வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம். நமச்சிவாய. பல முறை பல இடங்களுக்கு போகும்போது பார்த்த சம்பவங்கள் இன்னைக்கு பகிர்ந்துக்கணும்னு விருப்பப்படுறேன். ஒரு பட்டையாக விபூதி அடிச்சுட்டு, மண்டை மண்டையாக ருத்ராட்சம் போட்டுட்டு, ஒரு காவி அணிஞ்சிட்டு ஒருத்தவங்க வந்துட்டா மக்கள் ஈ மொய்க்கிற மாதிரி அங்கே போயிடுவாங்க. போய் அவர் காலில் விழுறது என்ன, அவர்கிட்ட விபூதி வாங்குறது என்ன, ஆசீர்வாதம் வாங்குறது என்ன, இது நம்மளுக்கு ரொம்ப பழக்கமாகி போயிடுச்சு. ஒரு காலத்தில் நானும் அப்படி தான்னு வச்சுக்கோங்களேன். எப்போ எந்த காலத்தில் தெரியுங்களா? ஈசனை உணராத காலத்தில். நம்ம எத்தனை பேர் இந்த பாட்டு கேட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியல. பிச்சை பாத்திரம் என்கிற ஒரு பாடல் இளையராஜா பண்ணினது. அதில் ஒரு வரி வரும், எவ்விடத்தில் யாசகம் போவது, எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. நம்மளுக்கு எது வேணுமானாலும், செல்வம் வேணுமா, பேர் வேணுமா, புகழ் வேணுமா, அந்தஸ்து வேணுமா, இல்லை இதெல்லாம் தவிர்த்து ஞானம் வேணுமா, அதோட இருப்பிடம் எங்கே தெரியுங்களா? சிவபெருமானிடம்தான் எல்லாமே இருக்குது. இது தெரியாத காரணத்தினால நம்ம எங்கெங்கேயோ தேடி தேடி அலையிறோம். இங்கே போனால் செல்வம் கிடைக்குமா, இங்கே போனால் ஒரு நம்மளோட அந்தஸ்து உயருமா, இங்கே போனால் இது நடக்குமா? எங்கேயுமே போக தேவையில்லை, என்னமே பண்ண தேவையில்லை. நம்ம சிவபெருமான்கிட்ட நம்ம வைக்கிற விண்ணப்பம், எனக்கு இது விருப்பம் சுவாமி, உன்கிட்ட நான் ஒப்படைக்கிறேன், எனக்கு எது நல்லதோ அது செய்து கொடு. ஏன் நம்ம வந்துட்டு இதுதான் வேணும்னு அவர்கிட்ட மொண்டி பிடிக்கக்கூடாது தெரியுங்களா? நமக்கு எது நல்லதுன்னு அவனுக்கு தெரியும், நமக்கு தெரியாது. சில விஷயம் நம்ம கேட்போம், சாமி இதை நடத்தியே கொடு. ஏன்னா நான் பார்த்துருக்கேன் வாழ்க்கையில் நிறையா. அது நடந்த பிறகு வாழ்க்கையில் மகிழ்ச்சி கிடைக்காது. ஆனால் என்னோடய அனுபவம், என்னைய சுற்றி பயணிக்கிறவங்களோட அனுபவம், அவர்கிட்ட ஒப்படைச்ச பிறகு கிடைக்கிற விஷயமே வேறு ரகமாக இருக்குது. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது, அவ்வளோ ஒரு நிறைவை கொடுக்குது. அதனால் எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட சொல்லுவோம். அவர்கிட்ட நம்ம ஒப்படைக்கும்போது நமக்கு எது தேவையோ அது கிடைக்கும். இதுக்கு பிறகாவது போயிட்டு சாமியாருங்க இவங்க மகான், அவங்க ஞானி அப்படின்னு அவங்க பிறப்பில் அப்படி இல்லை, படிப்படியாக தான் அந்த நிலைக்கு வராங்க. நம்ம சரியான பாதையில் போனோமானால் நாளை ஒரு நாள் கண்டிப்பாக நம்மளும் அந்த உச்சத்தை தொடுவோம். அது வரைக்கும் நிதானமாக சுவாமியை மட்டும் நம்பி அவனையே சார்ந்து அவன்கிட்டயே எல்லா விஷயங்களும் ஒப்படைச்சு மகிழ்ச்சியாக வாழ கற்றுப்போம். யாரிடமே இனி யாசகம் தேவையில்லை. நம்ம சிவபெருமானை தவிர கேட்கும் இடம் வேறு ஒன்று இல்லை என்றதை தெளிவாக நம் மனதுக்குள்ளார நம்ம பதிய வச்சுட்டு இதற்கு பிறகு இப்படியே பயணிப்போம். அவனும் நானும், நானும் அவனும். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் தொடர்ந்து நம்மளை வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி. நமச்சிவாய.